அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அகல்யா. சிறுகதை எழுதியவர் கே எஸ் ராஜா. அகல்யாவான என்னை பற்றி நீங்கள் யாவரும் அறிந்து கொள்வது அவசியம் என்று நினைக்கிறேன். இருபத்தி இரண்டு வயது நிரம்பிய இளம் பெண் நான். பட்டப்படிப்பு படித்திருக்கிறேன். என் அப்பா, அம்மா, அண்ணன், தம்பி மீது அளவு கடந்த பாசம் கொண்ட பெண்ணாகவே இருந்தேன். என் குடும்பத்தாரும் என் மீது நிகரில்லா அன்பை வெளிக்காட்டினார்கள். நான் கல்லூரியில் படிக்கின்ற காலத்திலேயே என்னிடம் பல இளைஞர்கள் காதலிப்பதாக சொன்னார்கள். சிலர் நீ இல்லாவிட்டால் எனக்கு வாழ்க்கையே இல்லை என்றனர். இன்னும் சிலர் உனக்காக என் உயிரை விட தயார் என்றார்கள். ஆனால் நான் அவர்கள் அனைவரையும் விலக்கினேன். காதல் என்ற நெருப்பு என்னை பற்றாமல் பாதுகாத்தேன். அது எப்பொழுதும் ஒரு பிரச்சனைக்குரிய விஷயமாகவே எனக்கு தெரிந்தது. உண்மையான காதலுக்கு உயிரையும் விடலாம். ஆனால் நான் உண்மையாக நேசிக்கப் போய் காதலிப்பவர் முகமூடித்தனத்துடன் நடந்து கொண்டால் அந்த ஏமாற்றத்தை என்னால் நிச்சயம் தாங்கிக் கொள்ளவே முடியாது. காதலிப்பது தற்காலிக இன்பத்தை தரும். ஆனால் காலம் பூராவும் அது துன்பத்தை தருவதாக ஆகிவிடும். காதல் தோல்வியிலும் இன்பம் இருக்கிறது என்பதெல்லாம் எனக்கு ஒத்து வராத விஷயம். காதலுக்காக என் குடும்பத்தாரையும் இன்னும் பல உறவினர்களையும் இழப்பதற்கு நான் தயாராயில்லை. எல்லோர் காதலிலும் இப்படிப்பட்ட இழப்பு இல்லை என்றாலும் காதலித்தால் இதையெல்லாம் இழக்க நேரிடுமோ என்று நான் பயந்தேன். ஆகவே என்னை திருமணம் செய்து கொள்ளுகின்ற கணவனை காதலிப்பது, அவரை மட்டுமே நேசிப்பது, உயிருக்குயிராய் நினைப்பது என்று தீர்மானத்துடன் இருந்தேன். என் படிப்பு முடிந்ததும் எனக்கேற்ற கணவனை தேடுவதில் என் அப்பா முனைப்பாக இருந்தார். எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊரில் ஒரு நல்ல படித்த அழகான மாப்பிள்ளை இருக்கிறார். நான் பெண் பார்க்க வர சொல்லிவிட்டேன் என்றார் அப்பா. மாப்பிள்ளையும் அவர் வீட்டாரும் என்னை பெண் பார்க்க வந்தனர். என் கற்பனையில் எனக்கு கணவனாக வரப்போகிறவர் எப்படி இருக்க வேண்டும் என நான் உருவகப்படுத்தி இருந்தேனோ அப்படியே இருந்தார். ஆண்டவனே, இவரே எனக்கு கணவனாக அமைந்துவிட வேண்டும் என வேண்டிக் கொண்டேன். என் வேண்டுதல் படி அவரே எனக்கு கணவனாகவும் அமைந்து விட்டார். அவர் அன்பானவர், அழகானவர், கோபப்படாதவர், எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் இனிமையாக பேசக்கூடியவர். அவர் முகத்தை பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசை மேலிடும். கல்லூரி ஒன்றில் உதவி பேராசிரியர் பணியில் இருப்பவர். நான் புகுந்த வீடு இனிமையானது. மிகப்பெரிய கூட்டு குடும்பம். என் கணவரின் அண்ணன், அண்ணி, குழந்தைகள், ஒரு தம்பி, தங்கை என எப்பொழுதும் வீடு களைகட்டி இருக்கும். எல்லோருமே என் கணவரை போன்று இனிமையானவர்கள். கடந்த ஆறு மாதத்திற்கு முன்புதான் எங்களுக்கு திருமணமானது. முதலிரவு எங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாள். அன்று நடந்த கூத்தை நினைத்தால் இன்றும் எனக்கு சிரிப்பாகத்தான் இருக்கிறது. நான் முதலிரவு அறைக்குள் நுழையும் பொழுது என் மாமியார் என்னிடம் குத்துவிளக்கை கையில் கொடுத்து அனுப்பி, இதை உங்கள் அறையில் ஏற்றி வச்சுக்க, எந்தவித காரணத்தை கொண்டும் விளக்கு அணைஞ்சிடாமல் பார்த்துக்க என சொல்லி அனுப்பி வைத்தாள். நானும் உள்ளே சென்று விளக்கை ஏற்றினேன். என் கணவர் என்னிடம் பேசினார்.
என் கவனமெல்லாம் விளக்கு அணைந்துவிடக்கூடாது என்பதிலேயே கவனமாக இருந்தது. அவர் என்னை தொட முயன்ற போதும் அவரை விலக்கிவிட்டு குத்து விளக்கின் அருகில் சென்றேன். அடுத்த நாள் கணவரின் அண்ணி என்னிடம், என்ன நைட் ஏதும் விசேஷம் இல்லையா என்றாள் நாசுக்காக. அவள் எது பற்றி கேட்கிறாள் என்பது விளங்கிவிட்டது. இல்லக்கா, நான் உள்ளே போறப்போ அத்தை குத்துவிளக்கை கொடுத்து இதை அணையாமல் பார்த்து கொள்ளுன்னு சொன்னாங்க. கவனம் புறாவும் அது மேலேயே இருந்தது. விடிய விடிய தூங்காமல் விளக்கையே கவனிச்சிட்டு இருந்தேன் என கூறிய போது அவள் அடக்க மாட்டாமல் சிரித்தாள். அன்றைய தினம் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் இது பற்றி பேசி சிரித்தனர். எனக்கும் அவருக்கும் அடுத்த நாள் தான் முதலிரவு நடந்தது. அதிலிருந்து என் கணவர், என்ன இன்னைக்கு குத்து விளக்கு ஏத்தலையா என்று நக்கலடிப்பார். முதலிரவுக்கு பிறகு நான் தான் அந்த இன்பத்தின் சந்தோஷத்தை பூரணமாக உணர்ந்தேன். தாம்பத்திய உறவு என்பது எத்தகைய இன்பமானது என அறிந்தேன். இந்த விஷயத்தில் பேராசிரியரான என் கணவர் ஒரு மாணவியாக பாவித்து எனக்கு கற்றுக் கொடுத்தார். வெட்கமும் ஆர்வமும் என்னை வாட்டி எடுக்க ஒவ்வொன்றையும் கற்றுக்கொண்டேன். ஆறு மாத வாழ்க்கை எனக்கு இனிமையை தந்தது. வாழ்நாள் பூராவும் அந்த சந்தோஷ கடலில் மிதக்கப் போகிறேன் என்பதை நினைத்து என் உடல் பூரித்தது. மனம் ஆனந்த கூத்தாடியது. என் கணவரை ஒரு கணம் கூட என்னால் பிரிந்திருக்க முடியாது என்பதை நான் உணர்ந்தேன். ஆனால் கடந்த ஒரு வார காலமாக அவரை விட்டு பிரிந்ததால் என்னை நானே இழந்து கொண்டிருக்கிறேன். இன்னும் அவர் திரும்பி வர பத்து நாட்களுக்கும் மேலாகும். அவர் மேற்கொண்டுள்ள ஒரு ஆய்வு விஷயமாக பம்பாய், கல்கத்தா, டெல்லி போன்ற நகரங்களுக்கு, பெருநகரங்களுக்கு அவர் செல்ல வேண்டியிருந்தது. இந்த ஆய்வை தான் முடித்தே தீர வேண்டும் என்ற முனைப்புடன் ஈடுபட்டார். அவர் ஆய்வுக்கு நான் தடையாக இருக்கக்கூடாது என கருதி நான் அவர் சென்று வர சம்மதித்தேன். அவர் பிரிவுக்கு பிறகுதான் அவர் மேல் எனக்கு காதலும் காமமும் இன்னும் அதிகரித்தது. சாப்பிட பிடிக்காமல், உறங்க பிடிக்காமல் அல்லாடினேன். நான் படுகின்ற வேதனை பிறருக்கு தெரியக்கூடாது என்று எவ்வளவோ முயற்சி செய்கிறேன். ஆனாலும் முடியவில்லை. என் வாடிய முகமும் ஒருநிலைப்படாத செயலும் பிறருக்கு காட்டிக் கொடுத்து விடுகிறது. அவர் இரண்டு நாட்களுக்கு ஒரு தடவை என்னிடம் போனில் பேசுவார். அப்பொழுது அவரிடம் சொல்லலாம் என்று நினைத்தாலும் எப்படி சொல்வது என்று நாணப்பட்டு சொல்லாமல் விட்டு விடுவேன். காம புணர்ச்சியால் இன்பம் தருகின்ற போது அந்த இன்பம் கடல் போல் பெரிதாக இருக்கிறது. ஆனால் இத்தகைய பிரிவினால் ஏற்படும் துன்பம் அந்த கடலை விடவும் பெரிதாகவே உள்ளது. என் வேதனை எனக்கு அதிகமாவதால் இரவில் என்னால் தூங்க முடியவில்லை. இரவுக்கு துணையாக நான் இருக்கிறேன். அந்த இரவும் உடனடியாக கழிவதும் இல்லை. கணவர் தந்த பிரிவு துயரை விட இது இன்னும் அதிகம் கொடுமை செய்வதாக இருக்கிறது. அவர் இருக்கிற இடத்திற்கு என் மனம் விரைந்து செல்வதைப் போல என்னால் போக முடியவில்லை. அப்படி போயிருப்பேனே ஆனால் எனக்கு இத்தகைய துன்பம் வந்திருக்காது. என் கணவர் வரப்போகும் நாளுக்காக நான் காத்து கொண்டிருந்தேன். அவரின் தழுவலுக்காக என் தோள்கள் காத்து கொண்டிருக்கின்றன.
அவர் வரப்போகும் தினம் எனக்கு ஆனந்த தினமாக இருந்தது. ஏக்கத்தையெல்லாம் கண்ணீராக்கி அவரிடம் காணிக்கையாக்க வேண்டுமென காத்திருந்தேன். அவர் வந்தார். கூடவே அவளும் வந்தாள். அழகான இளம் பெண் ஒருத்தி, கையில் இரண்டு வயது குழந்தையுடன். யார் இவள்? எனக்குள் ஆயிரம் ஆயிரம் கேள்விகள். அகல்யா, நான் சொன்னா நீ புரிஞ்சிக்குவேன்னு நினைக்கிறேன். நானும் இவளும் அஞ்சு வருஷமா காதலிச்சோம். இவளை திருமணம் கூட செஞ்சுக்கிட்டேன். வீட்டில் யாருக்கும் தெரியாமல் தான் குடும்பம் நடத்தினோம். இது என் குழந்தைதான். உன்னை பொண்ணு பார்க்க வரப்போ நான் விருப்பமில்லாம தான் வந்தேன். அந்த விஷயம் தெரிஞ்சு இவள் குழந்தையை தூக்கிக்கிட்டு இனி உங்க வாழ்க்கையில நான் குறிப்பிட மாட்டேன்னு கடிதம் எழுதி வச்சுட்டு போயிட்டாள். அவள் கடைசி வரை வராததால தான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ஊருக்கு போனப்போ பம்பாயில பார்த்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தா. என்ன நடந்தாலும் சரின்ட்டு அழைச்சிட்டு வந்துட்டேன் என்றார் அமைதியாக. எனக்கு உலகமே இருண்டது போல் இருந்தது. இதுதான் வாழ்க்கை, இன்பத்தை கண்டது போதும், இனி துன்பப்படு என அவன் எழுதி இதுதான் வாழ்க்கை, இன்பத்தை கண்டது போதும், இனி துன்பப்படு என அவன் எழுதி வைத்து விட்டான். இனி இதை யாரால் மாற்ற முடியும்? என் கணவரின் செயலுக்கு வீட்டில் உள்ள அனைவரும் முதலில் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் அவர் பேசி பேசி அனைவரையும் ஒப்புக்கொள்ள வைத்தார். நான் எதுவும் பேசவில்லை. என் துணிமணிகளை பெட்டியில் அடுக்கிக் கொண்டு கிளம்பினேன். அவர் தடுத்தார். எல்லோரும் தடுத்தனர். என்னை போக விடுங்க, போதும், நான் வாழ்ந்தது போதும். ஆறு மாசமா உண்மையில்லாத மனுஷங்கிட்ட நான் உண்மையா வாழ்ந்தது போதும். எனக்கு இனி எந்த சந்தோஷமும் வேண்டாம். அவர் சந்தோஷத்துல குறுக்கிட நான் விரும்பலை என கூறி கூனி குறுகி அங்கிருந்து கிளம்பினேன். குறுகி போனது என் உணர்வுகளும் தான்.